நேற்று லைவுக்கு வரல, நேற்று கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு, அதனால லைவுக்கு வர முடியல. இன்னைக்கு லைவுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு ஒர்க்கை சீக்கிரமாக முடிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கோம். வந்த உடனே லைவ் தான். பசங்க எல்லாம் அங்கே வெளியில பொம்மை படம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க. நான் வந்து என்ன இது சாப்பிடலாம், அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றவங்க இருக்கா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஹாய் ப்ரோ வணக்கம். ஹேம்நாத் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ப்ரோ நான் இன்னைக்கு நேற்று லைவுக்கு வரல, இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டேன் ப்ரோ. என்ன சாப்பிட்றீங்க ப்ரோ? அதான் வந்தேன், கொஞ்சம் பசிக்குது, அதனால ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிறேன் ப்ரோ.
இப்படியே போனா ஹாலிடே ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ள முடிஞ்சிடும்.
இந்தா
நாங்க ரெண்டு நாள் மட்டும்தான் இங்க தங்க போறோம்.
எனக்கு கொஞ்சமாக வச்சுட்டு எடுத்து போயிட்டேன்.
தங்க முடியும், நம்மளால தங்க முடியும்.
டீ எடுத்துமா.
ம்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க எல்லாரும்?
ஹாலிடேவை கெடுத்துக்க முடியாதுல்ல.
மிஸ்ஸில் உப்புமா ப்ரோ. எனக்கு உப்புமா பிடிக்காது, அதான் சாப்பிடாம. ஆ உப்புமா பிடிக்கலாம், வெளியில் வேணா வாங்கிக்கோங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும். மெஸ்ஸில் கேட்டு பார்த்தோன்னா தோசை எதனா தர முடியுமான்னு. ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் எல்லாரையும் விட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன், மன்னிச்சுக்கோங்க, பசி எடுக்குது, அதனால வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுன்னு இருக்கேன்.
நான் வீட்டுக்கு எடுத்துட்டு உள்ள பாத்ரூம் வந்துக்கோங்க. எனக்கு எந்த தோணுதோ
கண்டிப்பாக பண்ணுங்க ப்ரோ, அதுக்காக சாப்பிடாம இருக்க முடியும். சாப்பாடு முக்கியம்.
அப்ப நான் இப்ப என்னோட ஃபேவரட்டான ஆரஞ்சு குடிக்க போறேன்.
இப்படி மாற்றி தர மாட்டாங்களா? Okay bro, okay bro. எத்தனை பேர் அந்த மெஸ்ஸில் சாப்பிடுவீங்க?
இப்போ உடனே ஒரு பிரச்சனையும் இல்ல.
இப்போ செய்கிறாங்க ப்ரோ. வரும்போது தான் சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். சப்பாத்தி போடுறாங்க, சிக்கன் கிரேவி. அதனால தான் லைவ் வந்துட்டேன். ஹோட்டலில் இருக்கீங்களா? Okay bro, okay bro, okay bro. Hi hello வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம லைவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி. நம்மளை வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் நீங்கள் யார் பார்க்குறீங்கன்றது தெரியும். வணக்கம் நண்பர்களே, வணக்கம். ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன்னு கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் பசி இருந்தாலும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிறேன். ஹோட்டல் இல்லை bro, hostel bro. Okay okay bro, தெரியும் ப்ரோ. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க நேமை கமெண்ட் பண்ணுங்க, எந்த ஊருன்னு சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து நம்ம வீடியோலாம் பாக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்கு தான். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். ஸ்நாக்ஸ் வேணுமா? கமெண்ட் பண்ணுங்க.
இது என்ன நடக்குது?
போடுவோம் ப்ரோ, சாப்பிட்டு ஷார்ட்ஸ் போட்டு மறுபடியும் லைவ் வருவோம். இப்போ ஒரு ஒன் ஹவர் போடுவோம், இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர் இப்போ போடுவோம் லைவு. அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் போட்டு சாப்பிட்டு வரேன். ஆனால் சரவணகுமார் அண்ணா சாப்பிட்டியா தளபதி? இன்னும் சாப்பிடலண்ணா.
ஆயிடுச்சு. நான் இருக்கிற வரைக்கும் என் ஃபேமிலியை யாராலையும் தொல்லை பண்ண முடியாது.
எலும்பன் சிக்கா என்ன இது?
இப்ப அவர் பூதம் இல்ல, அவர் காட்டி ஆகணும்.
எலும்பன் சிக்கா என்ன இது? லைக் போட்டேன் bro, thank you bro, thank you bro.
மத்தவங்க நல்லா ஆகிடும். நான் சொல்றது கேளுங்க. அந்த பலு மக்கள் எல்லாத்தையும் தொல்லை பண்ணிட்டு இருக்காரு.
Bro snacks வேணும்னா லைக் போடுன்னு சொன்னேன் ப்ரோ.
மோதிருப்பார். டிஸ்ட்ராக்ஷன்.
நான் வெரி பேசல ப்ரோ. தம்பி சிக்கா மாமா போடும் சொன்னார், எவ்வளோ ரேட்டு?
இப்படியே நீ அவங்களோட கவனத்தை திசை திருப்பிட்டே இரு.
எந்த சிக்கா மாமா என்ன போன சொன்னாரு?
ஆக்டிங்காக காசெல்லாம் அனுப்பணும்ல.
Please like share subscribe comment Karo mobile. Okay bye, okay okay. GPay உண்டா? இன்னைக்கு ஒருத்தன் வந்துட்டான். கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா. எல்லாமே இருக்குது நம்ம கிட்ட. எலும்பன் சிக்கா எந்த ஊர் நீங்க?
நீங்க சாப்பாடு சாப்பிட்டுட்டீங்கன்னா அப்புறம் கொஞ்சம் தண்ணி கூட குடிங்க பல்லு சார்.
எந்த ஊர் சொல்லுங்க.
ரூம் எப்படி வேணுமா? ஹேம்நாத் நீங்கள் லைக் பண்ணிட்டோம்.
காக்கா காக்கா போறோம்.
எத்தும் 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 போ, எதுவுமே சாப்பிட்டு போ.
காக்கா
காக்கா கார அப்புறமா சொல்ல, சாப்பிட்டு சொல்லலாம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சிக்கா மாமா உள்ளார் உன்னம். ஓ ம் ஆ சொல்லு காக்கா சொல்லு. என் பொண்ணு காக்கா கதை சொல்ல போறாங்களா என்னன்னு கேளுங்க. எலும்பு ப்ரோ ஒழுங்கா வேலையை போ. கேஜிஎஃப் மதன் அவன் அப்புறம் ரெடி பண்ணிடுவீங்களா ப்ரோ? இந்த ம் அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு. ஆ காசு சொல்ல.
கண்டிச்சான் குட்டிட்டே கதை இருந்துச்சான்.
ம்
அப்ப என்ன பண்ணிச்சான்? அப்ப பாருங்களை போட்டேன், கொஞ்சோண்டு தண்ணி இருந்துச்சான்.
கேஜிஎஃப் ஃபைவ் பாயிண்ட் ஆம்பிளி பிளேயர்லாம் ரெடி பண்ண மாட்டேன் ப்ரோ.
அப்ப என்ன பண்ணுச்சான்? ஒரு தண்ணில தண்ணி இருந்துச்சான். அப்போ இருந்துச்சான். அப்ப என்ன பண்ணுச்சான்?
ம்
நட தண்ணி வந்தான் மேல குச்சிட்டு பண்டு போச்சா தந்துடுமா.
மேலே வந்ததா? ம் அப்புறம் வேற என்ன கதை தெரியும்?
ஏபிசிடி
ரைம்ஸ் தெரியுமா?
அச்சா தேக்கு
அந்த கரண் கரண் மாமாக்கு சொல்லு, கதை சொல்லு.
இல்ல சாப்பிட்டு ம் ம்
நீ சாப்பிட்டு சொல்றியா? ம் ஹாய் கரண் மாமா சொல்லு. ஹாய் கரண் மாமா சொல்லு.
ஆ ஆ ஆ இல்ல
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். இங்க பாருங்க. ஏந்தோ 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 ஏந்தோ. ஹாய் ஹாய் சொல்லு. ஏகி ஏகி ஹாய் சொல்லு. நீ ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. நான் எடுக்கிறேன். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. பாப்பா நேம் என்னன்னா? பாப்பா நேம்
A B C D E F G H I J.
உன் பேர் உன் பேர் சொல்லுமா அம்மா, உன் பேர் சொல்லு. உன் பேர் என்ன? சரி பேர் சொல்லு. பாப்பா பேரு பாவனாஸ்ரீ.
அண்ணா இருக்கு மலர் போலாம்.
அது கேம் கிடையாது, அவங்களோட அவன் ஒரு டிஷுல்
ஆ வளரலாமா? டீசல் டீசல் வளரலாமா?
தம்பி பிடிப்பா. அவனா? அவன் ஒரு பேட் பாய்.
ஏன்
ஹாய் ஹலோ வணக்கம். திருடி தின்னாத பொண்ணுக்கிட்ட. ஹாய் பாவனா குட்டி, ஹாய் சொல்லு.
I
ம் தம்பி பேரு யோகித்து. ஏய் நீ எந்த ஊரா முதல்ல? எலும்பா சும்மா அவன் தெரிஞ்சிருந்தா என்ன இருப்பான். எங்க மொட்டை பஸ் பா போயிட்டாரு.
A B C D E F G H I J K L M N O O Y S T
மொட்டை பஸ்க்கே நின்று snacks சாப்பிட்றாரு. ம் பாருங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, hi. ம் ஹாய் சொல்லு.
U V W X Y Z.
ஓ ஜேம்ஸ் ஃப்ரெண்டா நீங்க? ப்ரோ ஏம்நாத் ப்ரோ, ஜேம்ஸ் கேட்டீங்களா? ஜேம்ஸோட நண்பர் வந்துருக்காரு. ஹாய். ஓகே ஓகே, நீங்க போங்க, நீங்க போங்க. நேரம் இப்போ தம்பியா இருக்கு, அவன்கிட்ட ஸ்நாக்ஸ் கொட்டி கூட அவன் சாப்பிட்டோம். பவனா நீ போய் சாப்பிடுங்க போங்க, போய் சாப்பிடுந்தா இந்த வச்சு சாப்பிடு. ஆ
Soccer.
சாக்கோஸ்லாம் நிறைய சாப்பிடக்கூடாது. எவ்வளோ சாக்கோஸ் சாப்பிடுவ நீ?
ம் ம் ம்
ஜேம்ஸ் இல்லை இனிமேல் எலும்பந்தான். கண்டிப்பா கண்டிப்பா இதுக்கப்புறம் எலும்பந்தான். சிக்கா மாமா லைவ்ல நான் ஃபேமஸ்.
நாங்க மாடல வச்சுக்கிறோம்.
எனக்கு ஸ்நாக்ஸ் கொடுங்க ப்ரோ. கண்டிப்பா வாங்க, ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம். லைவ்ல கொடுத்து ஏமாத்த கூடாது.
பாருங்கள் பாருங்கள் மாடலாம்.
பாவனாசி மோதிரம் போடுறாங்களா, காமிக்கிறாங்க, காட்டு. யாரு வாங்கி கொடுத்தாங்க?
கிபாக்கா
அக்கா, அவங்க அக்கா வாங்கி கொடுத்தாங்களா?
பா.
கிருபா வாங்கி கொடுத்தா? ம் சரி, ஓகே ஓகே. கரண் ப்ரோ நேரா வாங்க, ஸ்நாக்ஸ் என்ன பிரியாணி சாப்பிடலாம்.
ம் ம்
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
ம்
என்ன என்ன? ஹாய் ஹலோ வணக்கம். உட்காந்து சாப்பிடு, உட்காந்து சாப்பிடு. சிக்கா மாமா லைவ்ல நான் ஃபேமஸ்.
ம் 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 ம்
ஹலோ சின்னைனா, என்ன பண்ற? சாப்பிட்டியா? கிருபா கிருபா அங்க ஒரு கிருபா பாரு. ஹாய் சொல்லு கிருபாக்கு.
ஆரா ஆரா ஆரா.
யாரு சிக்கா மாமா? எந்த ஊர் அவரு? ஏய் இடிச்சுக்கு போற.
முயல் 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 வாங்கி தரேன்.
நான் ஆ வாங்கி தரேன், வாங்கி தரேன். ஆடு ஆ
பக்கோடா
எலும்புலாம் பிளாக் பண்ணிடுங்க ப்ரோ. கண்டிப்பா ப்ரோ, இதை பண்ணிடுறேன்.
நானே பண்ணிட்டேன். பார்த்திபன் நானே வேற பார்த்திபன் இதான் நான் சொல்றேன்.
ம் ப்ரோ, அவரை பண்ணியாச்சு, ஹைட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வராத ஒரு மெசேஜ்.
எங்க நானே வேற பார்த்திபன்.
ஓ பார்த்திபனா? ஐய் யாருண்ணா? ஐயோ
எள்ளுமாமா
குச்சி
குச்சி
பாய்டா எலும்பா.
எள்ளுமாமா
ஏய் அதை கூட பா யோகி, அங்க வா, அங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா,
கோகிலா நான்
இங்க வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படியா இப்படி வந்து சொல்லு. இங்க வந்து பாரு. நீங்க குச்சி சிப்ஸ் சாப்பிட்றோம், குச்சி சிப்ஸ் சாப்பிட்றோம்.
உங்ககிட்ட உங்ககிட்ட காட்டுறேன்.
கிருபா கேக்குது, நாங்க குச்சி சிப்ஸ் சாப்பிட்றோம்.
வந்தா.
தேவா, நீங்க எந்த ஊரு? நீங்களும் வானவில்லா?
பங்குடா உங்க உங்க என்ன பாம்பு வல் போற பாம்பு வல் பாம்பு வலுங்கள்.
ம் சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ம்
எங்க வீட்டுல சார் பாம்பு இங்க
சென்னை அண்ணா.
சனியா வந்தாவா?
ஏய் அவன்கிட்ட போவாத. மரியா ஹாய். ஹாய் மரியா, வணக்கம். அப்புறமா அப்புறமா நீங்க வந்து காலையில தான் கம்முனு. ம் இங்க வா. நீ போய் டிவி பாரு, போ, பொம்மை பாரு, போ. நீ செய்ய. உங்க வீட்டுல நல்லா ரெண்டு சாரா பாம்பு நல்லா. ஹாய் மரியா, வணக்கம். எந்த ஊர் நீங்க? ஏய் பாபு. ம் அண்ணா எனக்கு ஒருத்தனை
சுட்டுருவான் சுட்டுருவான், துப்பாக்கியிலே சுட்டுருவான், துப்பாக்கியிலே சுட்டுருவாரா,
யாரு ப்ரோ? யாரு வேணும்?
துப்பாக்கியிலே சுட்டுருவாரா,
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
துப்பாக்கியிலே சுட்டுருவான். ஆனா துப்பாக்கி மேலே இருக்கு.
ஹாய், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கரோ. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களாப்பா? Okay okay.
என்ன கொடை கொடை.
பாபா அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஆ யா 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 யா
பேசணும், ஜாலியாக பேசணும், அவ்வளோதான். அப்புறம் எல்லாம் உன்னை திட்டுவாங்க.
யா
நீ இந்த மாதிரி பண்ணனா உன்னை திட்டுவாங்க, பேட் கேர்ள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பண்றல.
யா.
அதனால அதனால நல்ல பிள்ளையா இருக்கணும், ஓகேவா? ஏய், எத்துமே வைங்க, எத்துமே வை பாபா, எத்துமே அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு.
இங்க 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 நானா நானா எங்க வாய காட்டுறேன், உங்க வாய காட்டுறேன்.
இரு வரேன்.
எங்க பொண்ணு
ஏய், நீ கை எடுக்க இருந்தா எத்துமே கொடு.
நானே எங்க பொண்ணு எங்க
என்ன? சரி, ஓகே ஓகே ஓகே.
அது கழுவிட்டானா?
அங்க எதுவுமே கொடு.
நான் எப்படி பிடி பண்றேன்?
சரி, நான் அப்புறமா ரெடி பண்ணி தரேன். அதை பேட்டரிலாம் பேட்டரிலாம் போட்டு ரெடி பண்ணி தரேன்.
இருக்கா இருக்கா இருக்காதுல இருக்கா சொல்லு.
நான் வாங்கி தரேன், நான் வாங்கி தரேன், வாங்கி தரேம்மா. ஆ, பேட்டரி வாங்கி தரேன். இருக்கு, கடையில் இருக்கு, நான் வாங்கி தரேன்.
இல்ல உங்க கடையில, அண்ணா உங்க கடையில இல்லையா?
ஏ, கை கொடு. ஆ, நம்ம கடையில் இருக்கு, நம்ம கடையில் இருக்கு, நம்ம கடையில்.
ரெண்டோ என்ன என்ன நானா
ஆ, நாலு நாலு பேட்டரி போடணும், நாலு பேட்டரி. ம், அஞ்சு பேட்டரி.
அண்ணா நாங்க சின்ன மாடறோம் கேட்டி கட்டுவா நாங்க சின்ன மாடறோம்.
ம், யார் வாங்கி கொடுத்தாங்க?
இதாக்கா
உங்க அக்கா வாங்கி கொடுத்தாங்களா?
நானா எப்படி பண்ண எப்படி பண்ண தெரியுமா?
உங்க
எப்படி பண்ண தெரியுமா?
ஆ, எப்படி போடணும் பாருங்க ப்ரோ, பாருங்க. என்ன வேணுமா டாக்டருக்கு? என்ன வேணும் டாக்டருக்குன்னு கேக்குறாங்க.
நோடதான் வலிக்கிறோம் நானே.
மோதிரம் வச்சிருக்கிறாங்களா அவங்க? அவங்க அக்கா வாங்கி கொடுத்தாங்களா? அதை உங்ககிட்ட காமிக்கிறாங்க.
மூஞ்சி பாட்டி இருக்கு.
சரி, அஞ்சு பேட்டரி இருக்கா? Okay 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 okay. என்ன பேட்டரி இருக்கு
என்னது?
சொல்லையா?
என்ன பாட்டியா?
நீ தான் சொல்லணும்.
என்ன பாட்டியா? என்ன பாடி பாடி?
என்ன பேட்டரியா?
ஆ
என்ன பேட்டரினா உன் கீபோர்டுக்கு போடுற பேட்டரி. பின் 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 வாசிப்பியா அந்த பேட்டரி.
ம்
சரி, ஓகே ஓகே. பாரு, வாங்கி நீங்க போய் அங்க பாருங்க, பொம்மை பாருங்க, போங்க.
ஹாய் ஹலோ வணக்கம். பலூனு நான் கடையில் கேட்டேன்ப்பா. இல்லைப்பா பலூன் இல்லைப்பா. யார் கொடுத்தாங்க? யாரு?
பக்கத்து
எந்த
பக்கத்து வாங்கி.
எந்த பக்கத்து வீட்டாங்க? டேய் அங்கே எடுத்து அம்மா எடுத்து போ. சரி போ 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 அங்கே போ, எடுத்து போய் கூட அம்மாட்ட கூட. ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் நண்பர்களே வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க?
நாங்க புள்ளான்னு வச்சுக்கிறேன் நானே.
சரி அதை எடுத்து போய் அது மாதிரி அம்மாட்ட கூட வேஸ்ட் ஆக்காது போ.
கொடுக்க மாட்டோம்.
ஏ நீ குடுறா இந்த எடும்போ
இதோ பாருங்க புள்ளன்
இப்படி காட்டு. ஆ பலூனா ஓகே ஓகே ஓகே.
நல்லா இருக்கா?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா கேளு. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க?
நான் சாப்பிட்டீங்க.
நீங்க எல்லாம் எந்த ஊரு?
நீங்களே இங்கூட
எந்த ஊர்னு கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஓகே. நீ போ.
நான் ஊரம்
நான் வந்து நான் இப்போ பேச போறேன், நீ பண்ண அப்புறம் கூட வந்து. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்களா என் பொண்ணு என் பையனையும் என்னமா ஏறி உக்காந்துன்னு பேசவும் விட மாட்டாங்க. அவங்களும் தாங்க கத்தி நடப்பாங்க. எப்படி இங்க பாருங்க பாருங்க நடிக்கிறாங்க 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 நடிக்கிற அப்பா. சரி போதும் போதும் போதும். இங்க பாருங்க இவன் அடிக்கிற என்ன மொட்டை. இங்க பாருங்க அந்த மொட்டையை நடிக்கிற பாருங்க. ஐயோ போதும் போதும் போதும். சரி கம்முனு பாவே அங்க நான் அடிச்சிடும் அப்புறம். ஐ உதவாங்க பாருங்க பாரு ரெண்டு பேரும் அங்காட்டு. மொட்டை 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 மொட்டை. அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு. ஹாய் ஹலோ வணக்கம் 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 சொல்லு வணக்கம் சொல்லு வணக்கம்.
வணக்கம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க?
யோகித் எங்க? என் தங்கப்பிள்ளை எங்க? ஹாய். சரி ப்ரோ, நான் சாப்பிட்டு நெக்ஸ்ட் லைவ் வரேன். Okay bro, okay bro. நீங்க அடங்க மாட்டீங்க, நீங்க அடங்க மாட்டீங்க. ஓ, நீ டிவி எதுக்கு ஆஃப் பண்ண? கேளுங்கம்மா. ஓகே,
இந்த ஃபோன் பாருங்க பாருங்க.
நான் வரேன். லைவ் இப்போ முடிச்சுக்கிறேன், அப்புறமா வரேன். போ, டிவி போட்டு விடு, பொம்மை வச்சுடு. சேர் காலையில் தாம்மா, இப்போ இல்லைம்மா.